Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை நீதிமொழிகள் இருபத்தி எட்டாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம். Proverbs chapter twenty-eight verse twenty-five. கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான். He who trusts in the Lord will prosper. Hallelujah. இன்றைக்கு உங்களுடைய நம்பிக்கை எதன் மீது இருக்குதுன்னு யோசிச்சு பாருங்க. நீங்க படிக்கின்ற காரியங்களை கர்த்தர் எனக்கு இதில் ஒரு ஆசீர்வாதத்தை தரணும்னு சொல்லி, கர்த்தர் எனக்கு ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் தரணும்னு சொல்லி கர்த்தர் மேலே நம்பிக்கையாக இருக்கிறீங்களா? இல்லை உங்களுடைய டேலண்ட், உங்களுடைய ஹார்ட் ஒர்க் மேலே நம்பிக்கையாக இருக்கிறீங்களா? யோசிச்சு பாருங்க. இல்லை நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா, ஒரு உயர்வு வரணும் அப்படின்னா நீங்கள் கர்த்தரை நம்பி இருக்கணும். ஆனால் அதுக்கு மாறாக உங்களை நம்பி இருக்கிறீங்களா? யோசிச்சு பாருங்க. இல்லை நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணும்போது நீங்கள் அதை பயங்கரமாக யோசித்து அதில் இப்படி இன்வெஸ்ட் பண்ணால் நமக்கு நிறைய லாபம் கிடைக்கும்னு சொல்லி அதில் தான் நீங்கள் ரொம்ப நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி உங்களுடைய நம்பிக்கை அதன் மேலே தான் இருக்குதா இல்லை கர்த்தர் மேலே இருக்குதா? யோசிச்சு பாருங்க. நம்ம நல்லா படிக்கிறதுக்கு கிருபை பெற்றவர்களாக இருக்கலாம், பயங்கர பிஸ்னஸ் மைண்ட் நமக்குள்ளே இருக்கலாம், பயங்கரமாக உங்களுடைய ஜாப்ல நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணி நல்ல ஒரு பொசிஷனுக்கு வர்றதுக்கு அந்த அளவுக்கு உங்களுக்கு டேலண்ட்டு கிருபைகள் இருக்கலாம். எல்லாமே இருந்தாலும் உங்களுடைய நம்பிக்கை கர்த்தர் மீது தான் இருக்கணும். ஹல்லேலூயா. வேதவசனம் சொல்கிறது, கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான். ஹல்லேலூயா. அப்போ நீங்க கர்த்தரை நம்பி ஒவ்வொரு காரியங்களும் செய்யுங்க. படிக்கின்ற காரியங்கள்ல நீங்க கர்த்தரை நம்பி கஷ்டப்பட்டு படிங்க. கர்த்தாவே நீங்க எனக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுங்கன்னு சொல்லி உங்களுடைய நம்பிக்கை கர்த்தர் மேல நீங்க வைங்க. கர்த்தர் உங்களுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை தருவார். நீங்க எதிர்பார்க்கிறதுக்கும் மேலான ரிசல்ட்டை கர்த்தர் உங்களுக்கு தருவார். ஹல்லேலூயா. உங்களுடைய பிஸ்னஸ்ல நீங்க ஒரு காரியத்துல நீங்க இன்வெஸ்ட் பண்றீங்க அப்படின்னா கர்த்தர்கிட்ட கேட்டு கீழ்ப்படிந்து அதை இன்வெஸ்ட் பண்ணுங்க. அதே சமயம் இன்வெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் கர்த்தர் எனக்கு அதை வாய்க்க செய்வார், கர்த்தர் நிச்சயம் உதவி செய்வார், கர்த்தர் என்னை வெட்கப்பட்டு போக விட மாட்டார் என்று நீங்க கர்த்தரை நம்பிக்கொண்டு இருக்கணும். அதை விட்டுட்டு நீங்க நீங்க இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறோம், கண்டிப்பா எனக்கு இவ்வளோ லாபம் வந்துரும் சொல்லி உங்களை நீங்க நம்பிடக்கூடாது. நீங்க உங்களுடைய வேலை ஸ்தலங்கள்லையும் நீங்க ஒரு உயர்வு, ஒரு ப்ரொமோஷன் வேணும் அப்படின்னா நீங்க கடினமா அதுல உழைத்து கர்த்தருக்கு உண்மையாக இருந்து வேத வசனத்தின்படி கீழ்ப்படிந்து கர்த்தரை நம்பி நீங்க வாழ்ந்து பாருங்க, ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை பார்க்க முடியும். உங்களுடைய வாழ்க்கையில செழிப்பு காணப்படும். நீங்க செய்கிறதுல எந்த ஒரு குறைவுமே இல்லாதபடி செழிப்பாக கர்த்தர் உங்களை வழி நடத்துவார். ஹல்லேலூயா.
அப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு எந்த ஒரு குறைவும் இருக்காது, தேவைகள் எந்த ஒரு குறைவும் இருக்காது, உங்களுக்கு சந்தோஷம் சமாதானத்தில் எந்த ஒரு குறைவும் இருக்காது. காரணம், உங்களை ஆசீர்வதிக்கிறவர், உங்களை வழி நடத்துகிறவர், உங்களுக்கு உயர்வுகளை தருகிறவர், உங்களுக்கு எல்லாவற்றிலும் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை தருகிற தேவன் கர்த்தர் உங்களோட கூட இருக்கிறார். நீங்க அவரை நம்பிக்கொண்டு இருக்கிறதுனால அவர் உங்களை செழிக்க பண்ணுவார். ஹல்லேலூயா. அப்போ கர்த்தர் மேல் நீங்க நம்பிக்கை வைங்க, கர்த்தரையே நம்பியிருங்க, நிச்சயம் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். நம்ம எல்லாரும் கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, கர்த்தாவே, பிள்ளைங்க இந்த நாள்ல உங்களையே நம்பி இருக்கிறாங்க. நீங்க ஒரு ஆசீர்வாதத்தை தரணும், நீங்க தேவையான காரியங்களை செய்யணும், சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் நீங்க பார்த்துப்பீங்கன்னு சொல்லி உங்களையே நம்பி இருக்கிறாங்க. ஆண்டவரே, அவங்களுடைய படிப்பின் காரியத்துல, அவங்களுடைய ஜாப்ல, அவங்களுடைய பிசினஸ்ல எல்லாவற்றையும் உங்களையே நம்பி இருக்கிறாங்க. ஆண்டவரே, அவங்களுடைய குடும்பத்தின் காரியங்களையும் ஆண்டவரே உங்களையே நம்பி இருக்கிறாங்க. நீங்க தகப்பனே சேப்பா எல்லா காரியங்களையும் பொறுப்பெடுத்து நடத்துங்க. நீங்க பிள்ளைங்களை செழிக்க பண்ணுங்கப்பா. உங்களுடைய பிள்ளைங்களை ஆண்டவரே சேப்பா நீங்க வழி நடத்துகிற தேவன் ஆண்டவரே, நீங்க ஒரு நாள் வெட்கப்பட்டு போகாதபடி ஆண்டவரை பாதுகாத்துக்கோங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தரை நம்புகிற பிள்ளைங்க ஒரு நாளும் வெட்கப்பட்டு போக மாட்டாங்க. கர்த்தர் அவர்களுடைய வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார், செழிப்பானதாக மாற்றுவார், உங்களுடைய வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார். God bless you. Have a blessed day.